குளங்களை பாதுகாப்பது தொடர்பில் பண்டைய காலத்தில் முக்கியமான சில முறைமைகள் கடைபிடிக்கப்பட்டன. அது மட்டுமன்றி நீரை தெய்வமாக கருதியதுடன் குளங்களை அமைத்து அவற்றை பாதுகாப்பதற்கு பல வழிகளிலும் முன்னோர்கள் பாடுபட்டனர். இவ்வாறு குளங்கள் பாதுகாக்கப்பட்ட காலம் மறைந்து தற்போது கவனிப்பாரற்று காணப்படும் நிலைமை உருவாகியுள்ளதுடன் வன்னி பிரதேசத்தில் உள்ள அடுக்குக்கல் அணைக்கட்டும் கவனிப்பாரற்ற நிலையிலேயே காணப்படுகிறது.
ஒட்டுசுட்டான் முத்தையங்கட்டு குளத்துக்கு நீரை கொண்டு வரும் பேராறு அங்கிருந்து திரும்பவும் பாய்ந்து நந்திக்கடலை சென்றடைகிறது. இந்த பேராத்தை மற்றொரு இடத்திலே மறித்து பெரிய கருங்கல்களினால் அடுக்கு கல் அணைக்கட்டொன்று முன்னைய காலத்தில் கட்டப்பட்டுள்ளது.
ஒட்டுசுட்டான் பகுதியில் பேராறு முதலாவதாக மறித்து கட்டப்பட்டதுடன் மண் மலைக்குளம் எனவும் பெயரிடப்பட்டது. 1802 ஆண்டுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் இந்த குளம் உடைப்படுத்ததுடன் அதன் பின்னர் புனர் நிர்மாணிக்கப்பட்டு முத்தையன்கட்டு குளம் என பெயரிடப்பட்டது.
இதே போல இந்த ஆற்றிலே தண்ணீர் ஒரு பொழுதும் வற்றுவதில்லை. ஏனென்றால் முத்தையங்கட்டு குளத்திலிருந்து வடிந்து பாயும் நீரும் வயல்வெளிகளிலிருந்து வடிந்து பாயும் நீரும் இந்த ஆற்றின் ஊடாக பாய்ந்து கொண்டிருக்கிறது.
இவ்வாறு கட்டப்பட்ட முத்தையன்கட்டில் இருந்து வரும் நீருடன் பேராற்றை மறைத்து இரண்டாவது இடத்தில் கருங்கற்களினால் அணைக்கட்டு ஒன்று கட்டப்பட்டதுடன் தற்போது இது பாவனையில் இல்லாமல் மரங்கள் செடி கொடிகள் வளர்ந்து இவ்வாறு காணப்படுகிறது. இந்த பகுதியில் உள்ள வயல்களுக்கு முத்தையன்கட்டு குளத்திலிருந்து நீர் பாய்ச்சப்படுகிறது. இருந்த போதிலும் வயல் வழிகளிலிருந்தும் குளங்களிலிருந்தும் வறட்சி காலங்களிலும் நீர் பேராற்றில் வடிந்தோடுகிறது. இவ்வாறு நீர் வீண் விரயமாக்கி வடிந்தோடுவது தடுக்கப்பட்டு நீர் சேமிக்கப்படுமாயின் அருகில் உள்ள பெரும்பாலான பகுதிகளுக்கு போதுமான நீர் வசதியை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர். இவர்களது இந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டியது நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளின் கடமையாகும்.
புதுக்குடியிருப்பிலே மானாவாரி செய்யும் செய்கையாளர்களுக்கு இந்த ஆற்றின் மூலம் நீரை பாய்ச்ச முடியும் என்பது முன்னோர்களுடைய கருத்தாகும். அதற்காகவே இந்த அணைக்கட்டையும் கட்டியிருக்கிறார்கள். அதே போல இனிவரும் காலத்தில் இதை முறையாக ஆய்வு செய்து புதுக்குடியிருப்பு பிரதேச மக்களுக்கு நீர்ப்பாசனம் வழங்கக்கூடிய விதத்திலே மற்றொரு இடத்திலே இந்த பேராற்றை மறைத்து கட்டினால் வடிந்து சென்று கடலில் கலக்கும் நீரை நாம் முறையான விதத்திலே பயன்படுத்த முடியும்.